வணக்கம் நண்பர்களே, நான் உங்க ஜெஸ்ஸி. இந்த வீடியோல நாம நம்ம Thalapathi நடிச்ச சச்சின் படத்தோட ரீ-ரிலீஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சச்சின் படம் வந்து ஒரு ஃபீல் குட் படம். அதோட ப்ரொடியூசர் கலைப்புலி தானு அவங்க வந்து சச்சின் படத்தை ப்ராப்பரா ரிலீஸ் பண்ண போறதா லாஸ்ட் மந்த் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரி நேத்து அந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு தன்னுடைய யூடியூப் சேனல்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. என்னதான் ஓல்ட் சாங்கா இருந்தாலும் இப்பவும் அது 125K அப்படிங்கிற மாதிரி வியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த படம் ஒரிஜினலா 2005ல ஏப்ரல் 14 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரெக்டா 20 வருஷம் கழிச்சு அதே ஏப்ரல் 14 ரீ-ரிலீஸ் பண்ண போறாங்க. போன மாசமே இதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டை ப்ரொடியூசர் தானு அவங்க பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்துதான் தானு அவங்க இந்த பாட்டு ரிலீஸ் பண்ணி இருக்காங்க. இந்த படத்தை ஒரு ப்ராப்பர் ரிலீஸ் எப்படி பண்ணுவார்களோ அந்த மாதிரி பிளான் பண்ணி சாங்ஸ் அதோட போட்டோ கிளிப்ஸ் இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பக்காவா ரெடி பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. என்ன வேணா சொல்லுங்க, நம்ம தளபதியை ஸ்கிரீன்ல பார்க்கிற அதனாலே ஒரு குஷிதான். ஆல்ரெடி கில்லி ரீ-ரிலீஸ் பண்ண சம்பவம் எல்லாருக்கும் ஞாபகத்துல இருக்கும். அதே மாதிரி சச்சின் ரீ ரிலீஸும் கொண்டாட்டமா இருக்க போகுது. இதுல என்ன ட்விஸ்ட்னா, நம்ம நண்பர் அஜித் அவர்கள் நடிச்ச குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த ரெண்டு படமும் என்ன சம்பவம் பண்ண போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.